முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் கரூர் கிளை சங்கத்தின் சார்பாக பதினாறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று மதியம் கரூர் கிளை சங்கத்தில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான சாம்பார் சாதம் மற்றும் சாம்பார் ஆகியவையும் மற்றும் மாலை வேளையில் கரூர் பசுபதீஸ்வரர் ஆலய முன்புற வளாகத்தில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான இட்லி மீல்மேக்கர் குருமா சுமார் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது நபர்களுக்கு சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர் திரு முருகேசன் அவர்கள், யுனைடெட் பேப்பர் மார்ட். கிருத்திகையை முன்னிட்டு அவர்கள் சிறப்பு annadhanam வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பழனிசாமி, அலைபேசி எண் ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஐந்து ஒன்று ஆறு நான்கு ஐந்து ஐந்து. நன்றி, வணக்கம்.